ஸ்ரீகிருஷ்ணாய நமஹ. இன்னைக்கு குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமான்னு கொண்டாடுறோம் அதை. ஸோ இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு குருவினுடைய முக்கியத்துவம் என்னன்றதை அனுபவிக்கிற விதத்தில் நம்ம ஒரு சில கதைகளை வந்து பார்க்க போகிறோம். நாமதேவர் பிறந்த அன்னிலேருந்து முதல்ல சொன்ன வார்த்தை வந்து விட்டல் அப்படின்ற நாமம் தான். அதனால தான் அதுக்கு நாம்தேவ் அப்படின்ற அந்த பேரே வந்து அவ அப்பா அம்மா வச்சா. ஸோ நாமதேவர் வந்து சின்னத்திலேருந்தே விட்டு விட்டோபாவை பார்த்து பார்த்து வளர்ந்தவர். அதனால் அவருக்கு லைட்டாக வந்து இந்த தற்பெருமை பற்றியா, நம்ம விட்டோபாவை பார்த்து பார்த்து தான் வளர்ந்துருக்கோம், நம்ம தான் கொஞ்சம் ஸ்பெஷலானவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தற்பெருமை அவருக்கு தலை தூக்கிட்டு உடனே பெருமாள் திருவுள்ள என்னன்னா, நாமதேவுக்கு வந்துட்டு ஒரு குரு எப்படியாவது ஏற்படணும், ஒரு ஆச்சார அனுகிரகம் நாமதேவுக்கு வேணும் அப்படின்னு திருவுள்ளப்பட்டார். சந்து கோரா அப்படின்றவர் அவருடைய கிராமத்துல சந்துக்கள்லாம் விருந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டார். ஸோ அந்த விருந்துக்கு வந்து எப்படி அவர் வந்து ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு உள்ள உட்காத்தி வைப்பார்னாக்க எல்லாரையும் பரீட்சிப்பார். யார் பிரம்ம தத்துவத்துல நல்லா ஊறி இருக்காளோ அவளுக்கு வந்து மரியாதை பண்ணி எல்லாம் பண்ணுவா. ஸோ சந்து ஞானேஸ்வர் என்ன பண்ணார், சந்து கோரா கிட்ட ஒரு தடவை சொல்லி, இந்த பாரு எந்தெந்த பானையெல்லாம் நல்லா பிரம்ம தத்துவத்தை ஊ இருக்குன்னு நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு உடனே எல்லாரையும் வரிசையில் உட்காத்தி வச்சு குச்சியை வச்சுன்னு ஒவ்வொருத்தர் தலையிலையா வந்து அடிச்சுன்னு வந்தார். அப்ப நாம்தேவும் அந்த இடத்துல உட்காண்டார் அந்த சந்துக்கள் வரிசையில. ஆனா நாம்தேவ் வந்துட்டு தன்னை அடிக்கிறதுக்கு அனுமதிக்கல. எல்லா சந்துக்களும் உடனே நாம்தேவ் வந்துட்டு, நீ அறகுறையா வந்திருக்க பிரம்ம தத்துவத்துல, அதனாலதான் நீ இந்த பரீட்சைக்கு வந்து ஒத்துக்க மாட்டேன்ற அப்படின்னு. உடனே நேர நாம்தேவ் வந்துட்டு விட்டோபா சன்னதிக்கு போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு உடனே பெருமாள் வந்து சொல்றார் நாம் நாம்தேவ் கிட்ட, இந்த மாதிரி இந்த பாரு உனக்கு நல்ல ஞானம் வரணும், அதுக்கு ஒரு குரு தேவை. அந்த குருவனுடைய அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும்னா ஞானம் வேணும், குருவனுடைய பழகணும். அது வரைக்கும் உனக்கு இந்த சந்துக்களினுடைய அருமை தெரியாது. அதனால நீ என்ன பண்ற, நேர விஸ்வபா கேச்சரான்னு ஒருத்தர் இருக்கார் சிவன் கோயில்ல, கிராமத்தினுடைய எல்லையில இருக்கிற சிவன் கோயில்ல இருப்பார், நீ அவரை போய் பாருன்னா. அங்க போன உடனே போய் பார்த்தாக்க ஒரு வயதான ஒருத்தர் சிவலிங்கத்தின் மேல காலை வச்சுட்டு படுத்துட்டு இருந்தார். இதை பார்த்துட்டு நாம்தேவ் வந்துட்டு உடனே தான் ரெண்டு கையும் தட்டி அந்த வயதான ஒருத்தரை எழுப்பி விட்டார். எழுப்பின உடனே அந்த முதியவர் வந்துட்டு நாம்தேவை பார்த்துட்டு சொல்றார், நீ தானே அந்த நாம்தேவ் விட்டல நம்பிச்சு வச்சானே அப்படின்னு.
உடனே நாம்தேவ் வந்துட்டு ஷாக் ஆகி அதிர்ச்சியில அவர் கேட்டார், நீ கண்டிப்பா பெரிய ஞானியா இருக்கணும், ஆனா இவ்வளோ பெரிய ஞானியா இருக்கிற நீங்க என்னத்துக்காக லிங்கத்தின் மேல அவங்க காலை வச்சுட்டு படுத்துட்டு இருக்கீங்கோ? உடனே அந்த முதியவர் வந்துட்டு, ஓ அது லிங்கத்தின் மேல இருக்கா, என்னை மன்னிச்சிரு, தயவு செஞ்சு எனக்கு அதை எடுத்துரு, நான் ரொம்ப டயர்டா இருந்தேன், நீ நீங்களே எடுத்து விட்டுருங்கோன்னா நாம்தேவ் உடனே அந்த முதியவரனோட ரெண்டு கால்களையும் எடுத்து கீழே வச்சுட்டாராம். ஆனா எந்தெந்த இடத்துலலாம் அந்த முதியவரனுடைய கால் படுறதோ அந்தந்த இடத்துலலாம் சிவலிங்கம் இருக்கு. உடனே நாம்தேவ் பார்த்தாராம், இதென்ன எங்க தரையில எங்க வச்சாலுமே சிவலிங்கம் வந்து பூக்கிறது, அதனால பேசாத தூக்கி நம்ம மடியிலேயே வச்சுன்னு விடலாம்னு சொல்லிட்டு தன் மடியில வந்து அந்த முதியவரனுடைய காலை வச்சுட்டார். அதனால அந்த சிவன் இருக்க வேண்டிய இடத்துல இப்ப ஒரு மடி இருக்கு. இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா, நாம்தேவ் தன்னையே குரு கிட்ட அர்ப்பணிச்சதுக்கு அப்புறமா தான் அவருக்கு இந்த ஞானமே வருது. உடனே இப்ப விஸ்வபா கேச்சரா அவரை போக சொல்லிட்டார். இப்ப இவர் நேரா அவருடைய கிராமத்துக்கு போறார். கிராமத்துல இருந்துட்டு பாக்கி இருக்கிற வாழ்க்கையை வந்து கழிச்சுன்னு வர்றார். நாம்தேவ் வந்து கோயிலுக்கே வருதில்லை அப்படின்றத நோட் பண்ணவா, ஏன் நாம்தேவ் வருதில்லை நாம்தேவ் வருதில்லைன்னு அவளே அவளுக்குள்ள கேட்டுக்க ஆரம்பிச்சா. விட்டலனும் இதையே நோட் பண்ணிட்டே வந்தார். பெருமாளே இதே நோட் பண்ணிட்டு இருக்கார், நாம்தேவ் வர்றதே இல்லையே, நித்தியம் கோயிலுக்கு வரமாட்டே வருவார், இப்ப வரமாட்டேன்றாரேன்னு சொல்லிட்டு விட்டலன் வந்து நேர நாம்தேவோட வீட்டுக்கு போயிட்டு, முன்னாடிலாம் நீ வருவ, இப்ப ஏன் வரமாட்டேன்ற, என்னை ஏன் ஏமாத்துற, வராத, நான் உன் வருகைக்காக நித்தியம் காத்துட்டு இருக்கேன், அப்படி வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துருக்கேன்னா உடனே வந்துட்டு நாம்தேவ் வந்துட்டு சொல்றாராம், இதுக்கு மேல நீ வந்து என்னை ஏமாத்த முடியாது, நீ இல்லாத இடம் எங்க இருக்கு, எல்லா இடத்துலயும் நீ வந்து நிரம்பி நிக்கிற, உன்னை விட்டு நான் விலகி இருந்த காலம்னு ஏதாவது உண்டா, இல்லை இனிமேதான் விலகி இருக்க முடியுமா, எனக்கு அதெல்லாம் புரிஞ்சுடுத்து, ஆனால் இதுக்கு மேல என்னை ஏமாத்த முடியாதுன்னு சொல்லி விட்டலனோட சம்பாஷிக்கிறார். இதுலேருந்து என்னன்னாக்க, இந்த ஒரு விஷயம் குரு கிட்டேந்து நாம்தேவ் கத்துண்ட ஒரு விஷயம். இதெல்லாம் கீதையில வரக்கூடிய விஷயங்கள். கண்ணன் வந்து கீதையில வந்து ஸ்பஷ்டமா சொல்றார் இந்த விஷயத்த. யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சச்சமே ந பிரணஷ்யதி. எல்லாத்திலையும் என்னை பார்க்கக்கூடியவன் அவனுக்கு புரியுறதா? யோமாம் பஷ்யதி சர்வத்திர, சர்வத்திரனா எல்லா இடத்துலையும், எவன் ஒருவன் எல்லா இடத்திலும் எல்லா வஸ்துக்கள்லையும் என்னை பார்க்கிறானோ அவனுக்கு நானும் அவனை விட்டு தொலைய தொலைஞ்சு போறதில்லை, அவனும் என்னை விட்டு தொலைஞ்சு போறதில்லை. We are never lost. அவனும் என்னை விட்டு விலகிறது இல்லை, நானும் அவனை விட்டு விலகிறது இல்லை. இதைத்தான் அங்கே வந்து நாமதேவருக்கு பெருமாள் வந்து புரிய வச்சார். குரு மூலியமாக தான் இதுவும் நடந்திருக்கு. அடுத்து ஒரு விஷயம், நம்ம பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, யாருக்கிட்ட போய் ஆசிரயிச்சாலும் தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி கற்றுக்கிறதுனாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி போய் கற்றுக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இது இது பற்றினா ஒரு குட்டி கதை, அது ஏன் அந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்றதுக்கு. ஒரு சன்னியாசி ஒருத்தர் ஒரு ஆசிரமத்தில் வாழ்ந்துட்டு வந்தார். அப்போ பக்கத்தில் நல்லா விஷயம் தெரிஞ்ச ஒரு ப்ரொஃபஸர் வந்து பக்கத்து கிராமத்துலேருந்து இவரை வந்து பார்க்குறார். அப்போ சொல்கிறார், நீங்கள் வந்து ஆன்மீகத்தை பற்றி எதாவது சொல்லுங்கோ, ஆத்மாவை பற்றி எதாவது சொல்லுங்கோ, அதெல்லாம் எப்படி அடையிறதுன்னு சொல்லுங்கோன்னு. உடனே இந்த சன்னியாசி சொல்கிறாரா, உன்னை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கு, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க, களைச்சு போயிருப்ப, அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் டீ சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இந்த சன்னியாசி உடனே போயிட்டு டீ எடுத்துன்னு வந்தாராம் இந்த இவருக்காக, ப்ரொஃபஸருக்காக. இவர் தான் ரெஸ்ட் எடு, நான் டீ சாப்பிட்டுன்னு சொன்னார் இல்லையா, சன்னியாசி போய் டீ எடுத்துன்னு வந்தாராம். ப்ரொஃபஸர் கையில் ஒரு கப்பு கொடுத்தாராம். கப்பு கொடுத்துட்டு அவர் வந்து கையில் வச்சுட்டு இருந்த அந்த பாத்திரத்திலேருந்து டீயை வந்து அந்த கப்பில் வந்து கொட்ட ஆரம்பிச்சாராம். அந்த கப்பு ஃபுல்லானப்புறமும் அவர் வந்து டீ கொட்டிகிட்டே இருந்தாராம். உடனே அந்த ப்ரொஃபஸர் கேட்டாராம், சுவாமி உமக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி டீ கொட்டிகிட்டே இருக்கேன், அதான் கப்பு ஃபுல்லாக எடுத்து இன்னும் கொட்டிகிட்டே இருக்கேளே அப்படின்னாக்க. உடனே இந்த சன்னியாசி சிரிச்சுட்டே சொன்னாராம், உனக்கே தெரியறது இந்த கப்பு வந்து ஃபுல்லாக இருக்குது, இதுக்கு மேலே அதில் டீ கொட்டினா வழியும் தெரியறது. அதே மாதிரி நீ ஏற்கனவே வந்து ஆன்மீகத்தை பற்றி, ஆத்மா பற்றி, பரமாத்மா பற்றி எத்தையோ உட்காந்து மனசில் வந்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுன்னு இருக்க, கொண்டு வந்து என்கிட்ட சொல்லு என்கிட்ட சொல்லுன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நீ நிறைய ப்ரீகன்செப்ஷன்ஸ் ஆல்ரெடி உள்ளே வச்சுட்டு இருக்க. ஆத்மானா இப்படி தான் இருக்கும், பரமாத்மானா இப்படி தான் இருக்கும், நீயா நினச்சிட்டு இருக்கிறது அது எல்லாமே. அப்புறம் வந்து என்கிட்ட வந்து இல்லை எனக்கு ஆன்மீகத்தை பற்றி சொல்லுங்கோ, ஆத்மா பற்றி சொல்லுங்கோன்னா நான் எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது. எப்படி ஃபுல்லாக இருக்கிற ஒரு கப்பில் வந்து டீ ஃபுல்லாக இருக்கிற ஒரு கப்பில் ஒரு கட்டத்துக்கு மேலே கொட்ட முடியாதோ அந்த மா அந்த மாதிரி தானே உன்னோட எண்ணங்களும். ஏற்கனவே நீ இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுன்னு என்னை பற்றி சொல்லுன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? என்னாலையும் சொல்ல முடியாது. அதனால் முதல்ல நீ என்னெல்லாம் வந்து நினச்சின்னு இருக்கியோ அதெல்லாம் எண்ணங்கள்லாம் தூக்கி குப்பையில் போடு. அதுக்கப்புறமா வா, நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன். இதனால தான் வந்து தெரிஞ்ச விஷயம் திருப்பி கற்றுக்கிறதுனாலும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காத, புதுசாக முதலேருந்து கற்றுக்கிற மாதிரி தான் கற்றுக்கணும். இதுதான் அந்த விஷயம். ஒரு கப்பில் டீ கொட்டுறோம், டீ வந்து கொட்டும்போது அந்த கப்பு எவ்வளோ தாங்குமோ அவ்வளோதான் கொட்ட முடியும். அதுக்கு மேலே கொட்டினோன்னாக்க கப்புலேருந்து டீ ஒழிஞ்சிரும். காஃபி சாப்பிட்றோம், டம்ளரில் காஃபி கொட்டுறோம். இந்த காஃபி மிக்ஸ் பண்ணி அதில் கொட்டும்போது அந்த டம்ளர் எவ்வளோ தாங்குமோ அவ்வளோதான் காஃபி கொட்ட முடியும். அதே மாதிரி ஏற்கனவே ஃபுல்லாக இருக்கிற ஒரு காஃபி டம்ளரில் திருப்பி நான் போய் காஃபி கொட்டினா என்ன ஆகும்? வழியும் இல்லையா? தீர்த்தம் இருக்குது, டம்ளரில் வந்து தீர்த்தம் கொட்டுறேன் அப்படின்னாக்க அதுக்கு அந்த டம்ளர் வந்து காலியாக இருந்தால் தான் தீர்த்தம் கொட்ட முடியும். ஏற்கனவே ஃபுல்லாக இருக்கிற ஒரு டம்ளரில் தீர்த்தம் கட்ட முடியாது இல்லையா? தீர்த்தம் கொட்டினா அதுவும் வழியும். அந்த மாதிரி ஏற்கனவே ஆத்மா பரமாத்மா ஆன்மீகம்னு எண்ணங்கள் நம்ம மனசுல வந்து ஒரு குரு ஆச்சாரியனை அணுகிறதுக்கு முன்னாடியே நம்மளா ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்டு வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு என்ன நம்ம மனசுல அவ்வளோ ஃபுல்லாக வச்சுட்டு ஆச்சாரியன்ட்ட போயிட்டு எனக்கு இதை சொல்லி கொடுங்கோளேன் அதை சொல்லி கொடுங்கோளேன்னா வேஸ்ட்டு, எதுவுமே உள்ள பதியாது. இதுதான் விஷயம். அதனால்தான் எல்லாத்தையும் வந்துட்டு புதுசாக கேட்குற மாதிரி கேளு, தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்காத, எதுவாக இருந்தாலும் புதுசாக கற்றுக்கோ. ஒரு குரு ஆச்சரியம் நினைக்கிறச்சும் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் இது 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 இதெல்லாம் எனக்கு ஆல்ரெடி தெரியுமேனா கொடுக்கறது வேஸ்ட், அதான் தெரியுமே நான் எது கொடுக்கணும் அப்படின்பா. ஃபுல்லாக இருக்கிற ஒரு டீ கப்பில் திருப்பி டீ கொட்டுற மாதிரி தான் அது. எல்லாம் தெரியும்னா அந்த இடத்துல கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை, ஓவர்ஃப்ளோ ஆகிடும். எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போயிட்டு எந்த அவங்க புதுசாக நான் அதே விஷயம் திருப்பி கத்துறேன்னா அவருக்குள்ளே இறங்காது, பதியாது எந்த விஷயமும். அதனால் கற்றுக்கிறதுனா புதுசாக கற்றுக்கணும். தெரிஞ்ச விஷயத்த ரெண்டாவது தடவை கற்றுக்கிறதுனாலும் புதுசாக தான் கற்றுக்கணும். தெரிஞ்ச மாதிரி அதை மனசில் வச்சுண்டாக்க செகண்ட் டைம் போய் அதே விஷயத்த கற்றுக்கும் போது புதுசாக ஏதாவது விஷயம் சொன்னார்னா அது உள்ளே பதியாது. அதனால தான் சொல்கிறேன் இந்த விஷயம். இந்த குரு சிஷ்ய பந்தத்தெல்லாம் வந்து கதைகள் மூலியமா சொல்லி ஓரளவுக்கு தான் புரிய முடியும், புரிய வைக்க முடியும். ஆனால் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அதை அனுபவிச்சா தான் அதோட ஏற்றம் என்னன்றது தெரியும். எல்லாருக்குமே அவாவா குருன்னு இருப்பேன். ஸோ அவாவா குரு கிட்ட வந்துட்டு இன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்கி மேற்படி உங்கள் ஞானத்தை வந்து குரு ஆச்சாரியனை நாடி சம்பாதிச்சு சம்பிரதாயம் மேலும் மேலும் வளரணும்னு அடியன்.